இந்த நெல்லிக்காயினுடைய தன்மை கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக டெய்லியும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெல்லிக்காயில் புளிப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் அதிகமாக இருக்கிறதுனால ராவாக சாப்பிட்டோன்னா ஒரு நெல்லிக்காய்க்கு மேலே சாப்பிட முடியாது. இந்த நெல்லிக்காயை வதக்காமல் வேக வைக்காமல் தொக்கு ஃபார்மில் ஒரு ரெசிபி இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காய் தொக்கு பார்த்திங்கன்னா 6 மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து டெய்லியும் சாப்பிட்லாம். இது சாதம், சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும், கெட்டும் போகாது. நம்ம செட்டிநாடு குக் புக் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த சிம்பிளான ஆரோக்கியமான நெல்லிக்காய் தொக்கோட ரெசிபியை பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெல்லிக்காயை ஃப்ரெஷ்ஷாகவே டெய்லியும் சாப்பிட்லாம். நீங்கள் 1/4 கிலோ நெல்லிக்காயாக இருந்தால் கூட அதை ஃப்ரெஷ்ஷாக அதை சுவை மாறாமல் அப்படியே டெய்லியும் 6 மாதம் வரைக்கும் சாப்பிட போகிறோம். அதோட ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 1/4 கிலோ நெல்லிக்காய் எடுத்துகிட்டு கழுவிட்டு நல்லா தொடச்சிருங்க. சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. கையிலையோ கத்தியிலையோ நெல்லிக்காயிலையோ பிளேட்லையோ நம்ம உபயோகப்படுத்துகிற பொருட்கள்லையும் நெல்லிக்காயிலையும் தண்ணியே இல்லாமல் நல்லா கழுவி தொடச்சி ட்ரை ஆக்கிடுங்க. ஃபேன் போட்டு விட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடும். ஒரு ஒரு நெல்லிக்காயாக எடுத்து அதில் ஒரு ரேகை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதில் ஒரு கீறல் மாதிரி போட்டு அழுத்துனீங்கன்னா அதை அப்படியே நல்லா அழகாக அந்த கொட்டை மட்டும் தனியாக எடுக்க வரும். எல்லா நெல்லிக்காயிலையும் கொட்டையை தனியாக அந்த சதை பகுதி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சதை பகுதியை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். இது ரேண்டமாக இப்படி இருந்தால் போதும், நைஸாக கட் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக இருந்தால் மட்டும் அதை ஒரு 2ஆக அப்படி கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு துருவல் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை. நான் இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நிறைய அளவில் இருந்தது அப்படின்னா மொத்தமாக சேர்க்காதீங்க, ஒரே மாதிரி துருவல் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக 2 பேட்ச் அல்லது 3 பேட்சாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நான் 1/4 கிலோ தான் எடுத்தேன் அப்படிங்கிறதுனால சின்ன மிக்சி ஜார் எனக்கு கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே சேர்த்துட்டு துருவி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் அரைச்சிங்க அப்படின்னா இதில் அப்படியே அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் வெளியில் வந்து நீர் கோர்த்த மாதிரி வந்துடும், தொகையல் மாதிரி ஆகிடும். அதனால் பல்ஸ் மோடில் அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக லோ ஸ்பீடில் அரைச்சி அரைச்சி எடுத்திங்கன்னா துருவல் மாதிரி கிடைக்கும். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சுத்தமான ட்ரையான பவுல் எடுத்துக்கோங்க. கிளாஸ் பவுலாக இருக்கட்டும் அல்லது பீங்கான், oorugai ஜாடி அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நம்ம பவுலில் சேர்த்துட்டு கலக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் நான் ஒரு பவுலில் இந்த துருவின நெல்லிக்காயை சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா உதிரு உதிராக இருக்குது. தொகையல் மாதிரி ரொம்ப நேரம் அரைச்சிடாமல் நல்லா தேங்காய் துருவல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி உதிர் உதிராக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல துருவல் மாதிரி அழகாக தேங்காய் துருவல் மாதிரியே இருக்குது. இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் லிஸ்ட்டாகவும் கொடுக்குறேன். 1/4 கிலோ நெல்லிக்காய்க்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. 1 டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிறது 3 டீஸ்பூன். 3 டீஸ்பூன் ஹீப் டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஆகிடும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுறேன். அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வறுத்து அரைச்ச வெந்தய பொடி சேர்த்துக்கோங்க. இதை நான் லிஸ்ட்டாக கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்படியே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்த தூள் எல்லாமே நல்லா இந்த நெல்லிக்காய் துருவலோட கலந்துடணும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு சின்ன சைஸு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சாறு வர மாதிரி இருக்குது. ஒரு சின்ன சைஸு எலுமிச்சம்பழம் எடுத்து கட் பண்ணிவிட்டு அதனுடைய சாறை விதை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். எனக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் சாறு கிடச்சிருக்கு. நெல்லிக்காயினுடைய அளவு 1/4 கிலோ. இது ரேஷியோ கரெக்டாக சேர்த்துட்டிங்கன்னா கெட்டே போகாது. இதை இந்த எலுமிச்சம்பழ சாறையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நல்லா ஒன்றா கலந்துட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடுறோம். இது ஒரு நாள் அல்லது 2 நாள் மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. நல்லா ஊறிடும். அந்த உப்பு, எலுமிச்சம்பழ சாறு, அந்த மசாலா தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா மணமாக இருக்கும். இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்த ஸ்டெப்பு, ஃபைனல் ஸ்டெப்பு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இது ஒரு நாள் 2 நாள் ஊற விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம தாளிதம் செய்ய போகிறோம். பேனை சூடு பண்ணிவிட்டு 50 அல்லது 75 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தாளிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது 2 நாள் முன்னாடி கலந்து வச்சோம் இல்லையா, இது நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சு. டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருந்தது. எண்ணெய் காஞ்ச உடனே 1.5 அல்லது 2 டீஸ்பூன் அளவுக்கும் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரும்போது பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பெருங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால் இது வாசத்துக்கு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்க நெல்லிக்காய் கலவையை அதில் சேர்த்துக்கலாம். அடுப்பில் வச்சு வதக்கணுங்கிறதே கிடையாது. இந்த பேன் சூட்டுக்கு அந்த எண்ணெயோட நல்லா கலந்து விடுற அளவுக்கும் அந்த சூடு இருந்தால் போதும். அடுப்பில் வச்சு வதக்கணுன்ற அவசியமே கிடையாது. இது நல்லா கலந்துட்டு அப்படி விட்டுருங்க. லேசாக வார்மாக இருக்கும். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். டெய்லியும் நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற பாதி அசதி, வியாதி எல்லாமே குறையக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும். தலை முடியிலேருந்து கால் நகம் வரைக்கும் இது ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அதனால் இந்த ஃபார்மில் செஞ்சு வச்சுருந்து டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியான, சிம்பிளான, ஆரோக்கியமான ரெசிபிஸ்க்கு செட்டிநாடு குக் புக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த nellikkai thokku அப்படியே சாப்பிட்டாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்தோட ரசம் சாதம் எல்லாத்துக்கூடயுமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.